இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
இந்த கவிதைகளை எல்லாம் ரசிப்பது போல நாம் சிலருடைய பேச்சை ரசித்து கேட்டால் நல்லாயிருக்கும். எடுத்துக்காட்டால் எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும். இது ஔவையாருடைய பாட்டு. செந்தமிழும் நாப்பழக்கம்னா படித்து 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 நம்முடைய நா தழும்பேறணுங்கிறாங்க. படிக்க ஒவ்வொரு முறை படிக்கிற போதும் நல்லா இருக்கும் பேச. இப்போ எப்படி கேட்குறான், அப்படி பார்த்தா நான் தினம் 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் செல்லில் பேசுகிறேனே அப்படின்னா, செல்லில் பேசுனா சொல்லு வராது, பில்லு தான் வரும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னா என்னென்னா கொஞ்சம் உரையாடுகிற தன்மையை வச்சுக்கிறோம். அப்படி உரையாடுகிற தன்மை இருந்தால் தான் நாம் அவற்றை அறிந்து கொள்ள முடியும். இப்போ இப்படி வைங்களேன், எல்லாருமாக சேர்ந்து உரையாடுகிற அந்த நிலை இந்த காலத்தில் இருக்கா? நிச்சயமாக இல்லை. முன்னெல்லாம் மாலை நேரம் ஆனால் நண்பர்கள்லாம் போவோம், எல்லாரும் உட்காந்து பேசுவோம், ஒரு படத்தை பற்றியோ ஒரு கவிதையை பற்றியோ பேசுவோம், உரையாடுவோம். சண்டை வரும், கோச்சிட்டு போவோம், 2 நாள் பேசாமல் தெரிவோம், 3ஆம் நாள் பேசிடுவோம், சைக்கிள் எடுத்துகிட்டே வருவோம், எல்லாம் நடக்கும். இன்றைக்கி இவை எதுவுமே இல்லாத மாதிரி தோணுதுங்க. நான் ஒரு தடவை பார்த்தேன், 4 நண்பர்கள் 10 வருஷம் கழித்து சந்திக்கிறாங்க போல் இருக்கு. அதனால் ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி நாம் அங்கே 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணி 4 பேரும் வெளிநாட்டிலேருந்து உள்நாட்டிலேருந்தெல்லாம் வந்து சேர்ந்து 4 பேரும் வந்தோடனே 4 பேருக்கு ஃபோன் வந்துச்சுங்க. 4 பக்கம் திரும்பி பேசிட்டு 4 பேரும் போயிட்டாங்க. அப்படி என்னத்தை சொல்கிறது? உரையாடுகிற போது கிடைக்கிற இன்பம் என்ன தெரியுங்களா? இப்போ நீங்கள் 1000 முறை ஒரு தொலைபேசியிலையோ அலைபேசியிலையோ பேசுவதை காட்டிலும் நேர பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா கண்ணும் முகமும் கைகளும் இயங்குற விதமே அழகாக இருக்கும். பாடி லாங்குவேஜ் அப்படிமா, மெய் மொழி அப்படிமா, நல்ல தமிழில் உடல் மொழி இருக்கு இல்லையா, அந்த உடல் மொழியை பார்த்தா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கூட சொன்னால் நேர பார்த்து பேசுகிறப்ப தானங்க அவர் என்ன தொனியில் இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஃபோனில் என்ன பண்ணுறீங்கன்னு சில பேர் பேசுகிறப்ப அங்கிட்டு கடு கடு கடுன்னு இருப்பாங்க. ஆனாலும் கூட ஆமாங்க உங்கள் காலத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு, அப்புறம் சாப்பிட்டீங்களா தூங்கிட்டீங்களா கேட்க கேட்க கடுப்பு ஏறிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் முகத்தில் காட்ட மாட்டாங்க. ஆனால் நேராக உட்காந்து பேசுகிற பாருங்க, ஒரு சிறு இந்த அப்படி டம்ளர் கொண்டு வந்து டக்குன்னு வச்சாலே கண்டுபிடிச்சி விடுவோம். ஆஹா நிலைமை சரியில்லாமல் இருக்குது, அப்போ நான் போயிட்டு கூட நாளைக்கு வரட்டும், இல்லை இல்லை வர வேண்டாம் நீங்கள் அப்படியே கிளம்புங்கிற அளவு கூட வந்து சேரும். இவை எல்லாவற்றையும் நம்ம பார்க்கலாங்க. உணவு உண்ணுகிற போது கூட எல்லாருமாக பேசிக்கிட்டே சாப்பிட்ற ஒரு காலமெல்லாம் இருந்தது. அப்பா ஒரு கருத்தை சொல்லுவார், தாத்தா ஒன்று சொல்லுவார், அண்ணன் காலேஜில் நடந்ததை சொல்லுவான், தம்பி பார்த்த ஒரு விஷயத்தை சொல்லுவான், அம்மா எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அப்படியா இருக்குது? என்னுடைய நண்பர் ஒரு கவிதை எழுதியிருந்தார், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குடும்பமே மூழ்கி இருந்தது, நான் கணினியில், என் மகன் வீடியோ கேம்ஸில், என்னுடைய மகள் அலைபேசியில், என் மனைவி குடும்ப கவலைகளில் அப்படின்னு அதை முடிக்கிறார்.
இப்போ பாருங்கள், எல்லாமே மூழ்கி இருக்குது. எல்லாமாக சேர்ந்து நாம் பேசி மகிழ்ந்தோமா என்றால் இல்லையே அப்படின்னு ஒரு கவலை இருக்குது. அப்போ எல்லாவற்றுக்குமான விஷயங்களில் இவற்றை தீர்மானித்துக் கொள்ளுதல் குறைஞ்சபட்சம் என்ன தெரியுங்களா, யாராவது வந்தால் வீட்டுக்குள்ளே கொஞ்ச நேரம் தொலைக்காட்சி அமர்த்திட்டு அவரோட பேசணுங்க. இந்த நாகரிகத்தையாவது நம்ம வச்சுக்கிட்டா நல்லது. செருப்பை வாசலில் கழட்டி போட்டு இருக்க மாதிரி கொஞ்சம் செல்ஃபோனை கூட ஒரு இடத்துல வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எல்லார்ட்டையும் பேசிட்டு பேசலாம். ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது. நான் ஒரு தடவை ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுக்க போனப்போ என்னை ஒரு சீரியலை பார்க்க வச்சுட்டு தான் வெளியே அனுப்புனாங்க. இந்த இந்த இருங்க, எனக்கு இந்த முடியட்டும் அப்படின்னு சொல்லி நான் ஏதோ அந்த சீரியல் பார்க்கறதுக்கே வண்டி எடுத்துட்டு வந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் இவையெல்லாம் இருக்கிற காலத்தில் இதையும் மீறி கொஞ்சம் பேசவும் பழகணுங்க. உரையாடல் என்பது ஒரு அற்புதமான கலை.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.